மதுரை திருப்பாலை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் குமரவேல். இவரது மகள்கள் மாயஸ்ரீ, மகாஸ்ரீ இரட்டை சகோதரிகள். இருவரும் சிம்மக்கல் ஸ்ரீ சாரதா வித்யாவனம் பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்தனர். நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருவரும் 500க்கு 475 என ஒரே மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்தனர். தமிழ், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் என 5 பாடங்களில் வெவ்வேறு மதிப்பெண்கள் பெற்றனர். எனினும் ஆங்கிலத்தில் 100க்கு 96 என ஒரே மதிப்பெண் பெற்றது குறிப்பிடத்தக்கது. +1 மற்றும் +2 முடித்ததும் இருவரும் ஒரே கல்லூரியில் படிக்க வேண்டும் என்ற ஆசையில் இருப்பதாக கூறினர்.
என் பேர் மாயாஸ்ரீ, அவள் பேர் மகாஸ்ரீ. நாங்கள் கிளாஸ் 10ல் வந்து ரெண்டு பேருமே 475 மார்க்ஸ் எடுத்திருக்கோம். ட்வின்ஸாக வந்து ரெண்டு பேரும் 475 மார்க் எடுத்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. எப்படி 475 மார்க் ஒரே மாதிரி வாங்கினோம் அப்படின்னே தெரியலை. சின்ன பிள்ளைலேருந்து ஒரே மாதிரி தான் எல்லாமே பண்ணுவோம். சரி, மார்க்லேயும் எப்படி ஒரே மாதிரி வந்துச்சு அப்படின்றது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் எல்கேஜிலேருந்தே வந்து ஸ்ரீ சாரதா வித்யாவனம் ஸ்கூலில் படிக்கிறேன். அங்கேருந்து தான் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து படிப்போம். எப்போ படித்தாலும் சேர்ந்து தான் படிப்போம். ஆனால் கிளாஸ் வந்து வேறு வேறு கிளாஸு, ரெண்டு பேருமே வேறு வேறு கிளாஸ். பட் ஆனால் படிக்கிறது எல்லாமே கொஞ்சம் சேமாகவே படிப்போம், சேம் லெவல்லையே படிப்போம். ரெண்டு பேர்த்துக்குமே வந்து டவுட்ஸ் வந்து எப்பவுமே அவளுக்கு ஏதாவது டவுட்ஸ் வரும், நான் கிளியர் பண்ணுவேன். எனக்கு எதாவது வந்துச்சுன்னா அவள் கிளியர் பண்ணுவாள். ரெண்டு பேருமே சேர்ந்து படிக்கும்போது ஒரு மாதிரி என்ன டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம். ஆனால் தனித்தனியாக தான் படிப்போம். படிக்கும்போது தனித்தனியாக படிப்போம், டிஸ்கஸ் பண்ணும்போது சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். எதுனாலுமே இப்போ கொஷின் பேப்பர் வந்தால் கூட எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இங்கிலீஷில் வந்திருக்கு. இங்கிலீஷில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் 96. வேறு எதுலேயுமே வந்து ஒரே மாதிரி மார்க் வரல. இங்கிலீஷில் மட்டும் 96, டோட்டல் மட்டும் சேம்.
டோட்டல் மட்டும்.
ரிசல்ட் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அக்காவும் சேர்ந்து தான் வந்து எடுத்து கொடுத்தாங்க. சரி, வரது வந்து நல்ல மார்க்காக வரும், ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படி தான் நினச்சிருந்தோம். ஒரே மாதிரி மார்க் வரும் அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணல. சரி, ஒரு ஆள் குறையா இருந்தாலும் ஒரு ஆள் கூடனாலும் நம்ம ஏற்றுக்கணும் அப்படின்னு தான் இருந்தோம். பார்த்தா ரெண்டு பேருமே சேம் மார்க் வாங்கியிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் விளையாண்டாலும் சேர்ந்து தான் விளையாடுவோம். எது பண்ணாலும் சேர்ந்தே தான் பண்ணுவோம். பேசினா கூட ரெண்டு பேரும் அட் அ டைமில் ஒரே மாதிரி பேசுவோம். தாட்ஸும் அதே மாதிரி தான் இருக்கும். நாங்கள் பண்ணுறது எல்லாமே மோஸ்ட்லி ஒரே மாதிரியே இருக்கும். ஒரே மாதிரி மார்க் வரணும்னு நினைக்கல, ஆனால் நல்ல மார்க் வரணும் அப்படின்னு நினச்சோம். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கணும், நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், அப்பா பெருமை சேர்க்கணும் அப்படி தான் நினச்சிருக்கோம்.